கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, வார்த்தை நிறைவேற. என் கட்டளைகளின்படி நடந்து என் நீதி நியாயங்களை நிறைவேற்றி என் கற்பனைகளின் படியெல்லாம் நடந்து கொள்ளும்படிக்கு அவைகளை கை கொண்டால் என் வார்த்தையை உன்னிடத்தில் நிறைவேற்றுவேன். 1 ராஜாக்கள் 6:12 வசனம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் அநேக வாக்குத்தத்தங்களை இந்த வேதத்தில் கட்டளையிட்டிருக்கிறார். இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமென்றால் நாம் நமது நடைகளை காத்துக்கொள்வது அவசியம். நாம் எப்படிப்பட்ட நடைகளில் வாழ்ந்தோம் என்பதை பொறுத்துதான் நமது வாழ்க்கையில் நன்மை தீமைகளை அது நிர்ணயிக்கிறதாய் காணப்படுகிறது. வேதவசனம் 1 ராஜாக்கள் 9:4 வசனம் கூறுகிறது, நான் உனக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் நீ செய்து உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நடப்பாயானால் என்று வேதவசனம் சொல்கிறது. தாவீது நடந்ததைப் போல நாம் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வார்த்தை நிச்சயம் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. தாவீது நடந்த வழி தேவனுடைய வழி என்று எது அழைக்கப்படுகிறது? 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்களை நீடித்திருக்க பண்ணுவேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த வழியில் நடப்பதால் ஒருவன் தனக்கும் பிறனுக்கும் நன்மையை பெற்றுக்கொள்ளவனாய் வாழ முடியும். தாவீது வழி எப்படிப்பட்டது? தாவீதின் வழியில் நடப்பாயானால் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்படி என்ன வழி தாவீதின் வழி என்று நாம் யோசிக்கலாம். அதில் நடப்பது எப்படி என்று நாம் சிந்திக்கலாம். அது என்னவென்றால், தேவனுக்கு பயந்து நடப்பதே தாவீதுடைய வழியாக இருந்தது. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனிதனாக தாவீது காணப்பட்டான் என்பதை அவனது வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். உரியாவின் சங்கதி ஒன்று தவிர மற்ற எல்லா காரியங்களிலும் கர்த்தரு கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவரது கற்பனைகளில் ஒன்றையும் விட்டுவிடாமல் கர்த்தருக்கு பயந்து அவர் பார்வைக்கு செம்மையான காரியங்களை செய்து வந்தார் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அவன் செய்த அந்த ஒரே பாவத்திற்காக எத்தனை முறை தேவனிடம் மன்னிப்பு தேடினான் என்பதை சங்கீதம் 51 நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் தாவீது நடந்த வழியில் நடக்கும்போது நிச்சயம் நம்முடைய வார்த்தைகள், ஆண்டவருடைய வார்த்தைகள் நம் வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேறும். நாம் கர்த்தருக்கு பயந்து நடப்பதினால் நமது வாழ்க்கையில் அநேக பலன்களை நாம் பெற முடியும். முதலாவது பலன், நீடிய ஆயுளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். என் வழிகளில் நடப்பாயானால் உன் நாட்களை நீடித்திருக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கும்போது நாம் நீண்ட ஆயுளை பெற முடியும். இரண்டாவது, பலனை தருகிறார். நீ என் வழிகளில் நடந்து என் பார்வைக்கு செம்மையானதை செய்கிறதுண்டானால் நான் உன்னோடு இருந்து உனக்கு நிலையான வீட்டை கட்டுவேன் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆம், நமது குடும்ப வாழ்க்கை நிலைத்து நிற்பதற்கு ஆண்டவருக்கு பயந்து நடக்க வேண்டும். உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல் நடப்பாயானால் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்காரும் புருஷன் உனக்கு இல்லாமல் போவதில்லை என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது பலன், நாட்டு சமுதாயத்தில் நல்ல நிலைமையை கொண்டு வரும் என்று சொல்கிறது. நீ என் கட்டளைகளின்படி நடந்து அவைகளை கை கொண்டால் நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன். ஆண்டவரது பிள்ளைகளை ஒருபோதும் அவர் கைவிடுவதே இல்லை. அவருக்கு பயந்து அவர் கற்பனைகளை கை கொள்ளும்போது ஆண்டவர் இந்த மூன்று விதமான ஆசீர்வாதத்தை தருகிறார். நீண்ட ஆயுள், குடும்ப வாழ்க்கை நிலைத்திருக்க பண்ணுகிறார். சமுதாயத்தில் எல்லாவித ஆண்டவர் கைவிடாமல் நம்மை தலைநிமிரச் செய்கிறவராய் இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவரது பாதையில் நாம் நடப்பதன் பலனாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். கிறிஸ்துவை உடையவர்கள் என்று சொல்லும்போது, கிறிஸ்துவின் சாயலை நமது நடையில் காட்டும்போது நிச்சயம் அவரது நாமம் மகிமைப்படும். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆகவே அவரது வழிகளில் நாம் நடப்போம். நமது இருதயத்தை அவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையில் அவரது வார்த்தையை நிறைவேற்றுவார். கர்த்தரே தேவன், வேறொருவரும் இல்லை என்பதை பூமியின் ஜனங்களெல்லாரும் அறிந்து கொள்ளும்படி நாம் அவருக்கு பயந்து அவரது கற்பனைகளின்படி நடப்போம். அவரது வார்த்தை நம்மில் நிறைவேறும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது வார்த்தை எங்களில் நிறைவேறுவதற்கு நாங்கள் கர்த்தருக்கு பயந்து தாவீதை போல செம்மையான பாதையில் நடப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.